காராயின்னு ஒன்று இருக்குது, இறைவன் இருக்காருன்னு நினச்சாலே பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி சகல செல்வம் கிடைக்கும்னு சொல்லி பாடியிருக்காருங்க. இங்கே உள்ள நுழையும் போது எல்லா கிரகதோஷம் நிவர்த்தியாகும். சப்த விடங்க ஸ்தலங்களில் ஏழு தியாகராஜாவில் ஆதிவிடங்க தியாகராஜான்னு திருக்காரவாசல்னு இந்த ஊர் பேர். இது கண்ணுக்கு பரிகார ஸ்தலம். ஆதிசேஷன் கண் கொடுத்த இடம், தேவேந்திரன் கண் கொடுத்த இடம், பிரம்மனுக்கு ஆயிரம் கண்ணோட காட்சி கொடுத்த இடம், கொள்ளு பொண்ணுக்கு ஆயிரம் மடங்கு கண்ணொளி கொடுத்த இடம், கண்ணுக்காக விசேஷமான ஸ்தலம். உலகத்திலேயே கைலாசநாதர் கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கும். கைலாச நாயகிங்கிற பேர் இங்கே மட்டும்தான். அம்பாள் நடந்த இடம், அம்பாளுடைய பாதம் பட்ட இடம் இங்கே. அதேமாதிரி கைலாயத்துக்கு போன புண்ணியம், காசிக்கு போன புண்ணியம், காசி விஸ்வநாதர் விசாலாட்சி, ச சுயம்பு விநாயகர், கடுக்கா விநாயகர்னு நினைச்ச காரியம் நடக்கிற இங்கே காட்சி கொடுத்த நேரம் பதஞ்சலி முனிவருக்கு எது விதமான தாண்டவ காட்சி ஆடின இடம். அகத்தியருக்கு காட்சி கொடுத்த தட்சிணாமூர்த்தி சிறப்பு இங்கே. அப்பர் சுந்தர சம்பந்தர், மாணிக்க வாசகர், சேக்கிழார், பரநாயனார், பட்டினத்தடிகர், ராமலிங்கசாமி எல்லாரும் பாடின இடம். அதேமாதிரி வந்து இங்கே இந்திரனுக்கு காட்சி கொடுத்த சப்தகன்னி மாதா ரொம்ப சிறப்பானது இங்கே. நமஸ்தே அஸ்து பகவான் விசேஸ்வராய மகாதேவாய திரம்பகாய திரிபுராந்தகாய திருகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மித்ருஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமக. சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஏழு ஸ்தலம்: திருவாரூர், Thirukaravasal, திருக்கோவலை, திருவாய்மூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம் நீலாட்சிங்கோயில், திருநாள் சனீஸ்வரன். ஏழு தியாகராஜாவில் ஆதிவிடங்க தியாகராஜான்னு திருக்காரவாசல்னு இந்த ஊர் பேர். திருவாரூர் மாவட்டம் திருக்காரவாசல். திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி மெயின் ரோட்டில் பத்து கிலோமீட்டரில் திருக்காரவாசல் இந்த ஊர். சுவாமி பேர் Kannayiranathar, அம்பாள் பேர் கைலாசநாயகி, சுவா தியாகராஜா பேர் ஆதிவிடங்க தியாகராஜான்னு பேர். இங்கே இங்கே அப்பர் சுந்தர சம்பந்தர், மாணிக்க வாசகர், சேக்கிழார், பரநாயனார், பட்டினத்தடிகர், ராமலிங்கசாமி எல்லாரும் பாடின இடம். இது கண்ணுக்கு பரிகார ஸ்தலம். ஆதிசேஷன் கண் கொடுத்த இடம், தேவேந்திரன் கண் கொடுத்த இடம், பிரம்மனுக்கு ஆயிரம் கண்ணோட காட்சி கொடுத்த இடம், கொள்ளு பொண்ணுக்கு ஆயிரம் மடங்கு கண்ணொளி கொடுத்த இடம், கண்ணுக்காக விசேஷமான ஸ்தலம். கோலாய நிற்குமோன்னு அப்பர் பாடியிருக்கார். கோள்களால் ஏற்படுகின்ற தீமைகள் அழிப்பவர்னு இங்கே உள்ள நுழையும் போது எல்லா கிரகதோஷம் நிவர்த்தியாகும். எங்கே என்ன இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கேயே வந்து அடையாளம் வரலான்னு பாடியிருக்கார். உங்கள் ஊரில் இருந்துக்கிட்டே திருக்காரவாசல்னு ஒன்று இருக்குது, இறைவன் இருக்கான்னு நினைச்சாலே திருவண்ணாமலையில் நினைக்க முத்தி அப்படிங்கிற மாதிரி சுவாமி நினைச்சாலே எங்கேன்னு இருந்திடம் தேடிக்கிட்டு வந்து ஒரு அடையாளமாக இருக்கிறதா காட்சி கொடுக்குறதா பாடியிருக்காருங்க. இந்த திருக்காறாயில் அப்படின்னு இந்த ஊர் பேர். காராயிலான என்பவர் பாவமில்லாதாரே காராயிலான என்பவர் மேல்வினைமான்னு ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். காராயில் ஒன்று இருக்குது, இறைவன் இருக்கான்னு நினைச்சாலே பூர்வஜன்ம பாவங்கள் நீங்கி சகல செல்வம் கிடைக்கும்னு சொல்லி பாடியிருக்காருங்க. இங்கே காட்சி கொடுத்த நேரம் பதஞ்சலி முனிவருக்கு எது விதமான தாண்டவ காட்சி ஆடின இடம். அகத்தியருக்கு காட்சி கொடுத்த தட்சிணாமூர்த்தி சிறப்பு இங்கே. இங்கே கைலாச நாயகி உலகத்திலே கைலாசநாதர் கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கும். கைலாச நாயகிங்கிற பேர் இங்கே மட்டும்தான். அம்பாள் நடந்த இடம், அம்பாளுடைய பாதம் பட்ட இடம் இங்கே. அதேமாதிரி கைலாயத்துக்கு போன புண்ணியம், காசிக்கு போன புண்ணியம், காசி விஸ்வநாதர் விசாலாட்சி, ச சுயம்பு விநாயகர், அது நினைச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறது கடுக்கா விநாயகர் காட்சி கொடுத்த விநாயகர் அவர். அதேமாதிரி வந்து இங்கே இந்திரனுக்கு காட்சி கொடுத்த சப்தகன்னி மாதா ரொம்ப சிறப்பானது இங்கே. இங்கே வந்து விடங்கர் அப்படிங்கிறது வந்து ஏழு விடங்கர். அதில் வந்து இங்கே இந்திர மகாவிஷ்ணு பூஜை பண்ண இந்த ஸ்தலத்தில் ரெண்டாவது பிரகாரத்தில் பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கும். அதில் நெஞ்சில் தியாகராஜா வச்சிருப்பார். அந்த அவர் தேவேந்திரன் கொடுக்குறார். தேவேந்திரன் பூஜை பண்ணுற காலத்தில் வானாசுரனாசுரன் தேவர்களை கஷ்டப்படுத்துகிறான், தேவர்களை எங்களை காப்பாற்றுங்கன்னு வேண்டும் பொழுது பூலோகத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி இருக்கார், உதவி நாடு அப்படிங்கும்போது முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர் தலைநகர் ஆண்ட மன்னன். அவர் ஒரு மானுடன் எப்படி தேவர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்கும்போது சிறந்த சிவபக்தன் தினமும் கைலாயத்தில் போய் தரிசனம் பண்ணுற அளவுக்கு பவர் உண்டு. முற்பிறவியில் குரங்கு, அந்த குரங்கானது ஒரு புலிக்கு பயந்து வில்வமரத்தில் உட்காந்து வில்வ இலையை பறித்து தூக்கி போகிறப்ப நூற்றி எட்டு வில்வத்தில் வந்து நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் பண்ணி அர்ச்சனை பண்ண நினச்சி தெரியாமல் போட்ட வில்வத்துக்கு சக்கரவர்த்தி அப்பன்னு வரம் கொடுக்குறார். அதனால் தெரிஞ்சே வில்வத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணால் ஏழு மூலவருமே சுயம்பு. அந்த சுயம்புக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரே இடம் திருக்காரவாசல். அதனால் இந்த வில்வத்தால் இங்கே அர்ச்சனை பண்ணினா நம்ம கேட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு. அந்த முசுகுந்த சக்க அந்த குரங்கானது முற்பிறவி தெரியணுங்கன்னு உடம்பு முகம் குரங்கா உடம்பு சக்கரவர்த்தியாகவும் முசுகுந்த சக்கரவர்த்தியாக வந்து ஆயிரம் கோயிலை கட்டி வானாசுரம் அடித்து தேவர்களை காப்பாற்றி அந்த முசு தேவேந்திரன்லேருந்து வாங்கிட்டு வந்து முத முதல்ல வச்ச இந்த விடங்கரிங்க ஆதி விடங்க தியாகராஜான்னு பேர். ஏழு தியாகராஜாவுக்கு முதல் தியாகராஜா அது. இதை வந்து வழிபட்டாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனமும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியும் கோணாத கோணம் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் பெரிய தொண்டரோட கூட்டுக்கண்டாய் அறியாத ஐதுயிலும் மாயிடந்தங்கே ஆதி கடவூரின் வாழ்வி அமுதீசன் ஒரு பாதம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த பதினாறு சொல்லும் இந்த ஸ்தலத்தை வந்து வழிபட்டால் கிடைக்கும். ஜே சிவசுப்பிரமணியன் தலைமை அர்ச்சகர், அருள்மிகு தியாகராஜசாமி திருக்கோயில், திருக்காரவாசல்.
இந்த திருக்கோயிலின் தெய்வத்திரு சிவசுப்பிரமணிய குருக்கள் கூறியதென கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோவிலின் வரலாற்றையும் அதன் அமைப்பையும் பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற இந்த திருத்தலம் புராண காலத்தில் தேவதாருவனம், கபாலபுரம், பிரம்மபுரம், பித்தவனபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. கபித்தவன் என்பவன் தொண்டு செய்து வாழ்ந்த தலம் என்பதால் பித்தவனபுரம் எனவும், கபால முனிவர்க்கு இறைவன் காட்சி கொடுத்த தலம் என்பதால் கபாலபுரம் எனவும் அழைக்கப்பட்டுள்ளது. அதோடு பக்தி இலக்கியங்களில் காரை என குறிப்பிடுவதும் இந்த திருத்தலமே. காரகில் என்ற மரங்கள் அடர்ந்த காடாக இவ்விடம் காணப்பட்டதனால் இத்தலம் திருக்காரகில் மற்றும் திருக்காறாயில் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. அதுவே இப்போது மருவி திருக்காரவாசல் என பெயர் பெற்றது. பிரம்மாவிற்கு ஒரு முறை தான் எல்லோரையும் விட பெரியவன் என்ற ஆணவம் தலைக்கேறியது. அதனால் எம்பெருமான் ஈசனை கூட வழிபடாமல் அவரை அலட்சியம் செய்தார். ஈசன் அவரது அகந்தையை அகற்றிட திருவுளம் கொண்டு பிரம்மாவின் படைக்கும் தொழிலை அவரிடமிருந்து பறித்தார். உடனே பதவி பறிபோன பிரம்மா தன் தலைக்கேறிய கர்வம் அடங்கி பின்னர் என்ன செய்வது என்று அறியாமல் நிற்க, அப்போது மகாவிஷ்ணுவிடம் சென்று மீண்டும் தான் படைக்கும் தொழிலினை பெற உபதேசம் கேட்டார். உடனே மகாவிஷ்ணு காரை மரங்கள் நிறைந்திருந்த திருக்காறாயில் என்ற Thirukaravasal திருத்தலம் சென்று அங்கு இருக்கும் எம்பெருமான் ஈசனை வழிபடு என்றார். அதனால் பிரம்மாவும் இந்த திருத்தலம் வந்து ஆயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்தார். பிரம்மனின் கடும் தவத்தினால் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் அவருக்கு அருள் புரிய ஆயிரம் கண்களுடன் இத்தலத்தில் காட்சி தந்தார். அதனாலே இத்தல இறைவன் Kannayiranathar என்றும் அழைக்கப்படுகிறார். ஒரு சமயம் இத்தலத்தில் கும்பாபிஷேகம் நடந்தபோது குருட்டு பெண்ணொருத்தி பக்கத்தில் உள்ள வெள்ளையாறு என்னும் இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள்.
கும்பாபிஷேகத்தின் போது கூட்டத்தினர் எழுப்பிய குரலொலி கேட்டு தன்னால் பார்க்க முடியவில்லையே என்று உருக்கமுடன் பிரார்த்திக்க ஈசன் அப்பெண்ணுக்கு கண் பார்வை தந்து அப்பார்வையையும் நம் பார்வை போல் சாதாரணமாக இல்லாமல் ஒன்றுக்கு ஆயிரம் பெருகுமாறு ஒளி தந்து அருளும் புரிந்து அவளும் பார்த்து மகிழுமாறு செய்தாராம். இதனால் இறைவனுக்கு Kannayiranathar என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. அத்தோடு இத்தலத்தில் இறைவன் கபால முனிவருக்கு காட்சி தந்தார் என்பதும் பதஞ்சலி முனிவருக்கு ஏழு வகை தாண்டவங்களையும் காட்டினார் என்பதும் இத்தலத்தின் தொன்மையான நம்பிக்கையாக உள்ளது. மேலும் இத்திருக்கோயிலில் கடுக்காய் விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறார். இவர் இத்திருக்கோயிலின் பிரம்மதீர்த்த கரையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். ஒருமுறை வணிகன் ஒருவன் வண்டி நிறைய ஜாதிக்காய்களை ஏற்றிக்கொண்டு இரவில் இத்தல இத்தலத்தில் வந்து தங்கினான். அப்போது விநாயகர் ஒரு சிறுவன் வடிவில் வந்து அந்த வணிகனிடம் மூட்டைக்குள் இருப்பது என்னவென்று கேட்க, மூட்டைக்குள் இருப்பது ஜாதிக்காய் என்று சொன்னால் நிறைய வரி கட்ட வேண்டி வரும் என பயந்து இவை அனைத்தும் கடுக்காய் என்று பொய் கூறினான். அவன் கூறியபடியே ஜாதிக்காய்கள் அனைத்தும் கடுக்காய்களாக மாறியது. இதனை கண்ட வணிகன் உடனே சிறுவனாக வந்திருப்பது விநாயகப் பெருமான் என்பதனை அறிந்து வணிகனாக விநாயகப் பெருமானிடம் மன்னிப்பு கேட்க அவை மீண்டும் ஜாதிக்காய்களாக மாறின. அன்றிலிருந்து இவர் கடுக்காய் விநாயகர் என அழைக்கப்படுவதாக கூறுகின்றனர். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் நேராக பலிபீடம், கொடிமரம், நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். இதனை அடுத்து இந்த திருக்கோயிலின் உள்கோபுரமானது மூன்று நிலைகளுடன் காணப்படுகிறது. இந்த கோபுர வாயிலை கடந்து சென்றால் இந்த திருத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் லிங்கத் திருமேனியில் கிழக்கு நோக்கியவாறு திருக்காட்சியளிக்கிறார். இத்திருத்தல அன்னை பக்தர்களுக்கு அருள் புரிவதற்கு கைலாயத்திலிருந்து இங்கே பறந்து வந்தார் என்பதனால் இந்த அன்னை கைலாச நாயகி என்ற அற்புத திருப்பெயருடன் இத்தலத்திலே தெற்கு நோக்கியவாறு நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். அம்மன் சன்னதிக்கு எதிரில் உள்ள தூணில் இறக்கைகளுடன் கைலாச நாயகி பூமியின் மேல் நிற்கும் சிற்பம் செதுக்கப்பட்டிருப்பதை காண முடியும். இந்த திருத்தலத்தின் அற்புதம் என்னவென்றால், ஓரிடத்தில் நின்று நேராக எம்பெருமான் ஈசனையும் வலதுபுறம் அம்பாலையும் தரிசிக்கும் வகையில் சந்நிதிகளின் அமைப்பானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலின் கோபுர நுழைவு வாயிலினை உட்புறமாக சென்று வலமாக வரும்போது இத்தலப்பதிக கல்வெட்டும் சுந்தரரின் உற்சவர் திருமேனியும் அருகிலே தியாகராஜ சபையானதும் காணப்படுகிறது. அதோடு இங்கு வரும் பக்தர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியினை வாரி வழங்கும் பிரமோத விநாயகர், வள்ளி தெய்வானை உடனான சுப்பிரமணியர், நடராஜர், விநாயகர், நாகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி மற்றும் சரஸ்வதி, கஜலட்சுமி, மாரியம்மன், நாகர், நவகிரகங்கள் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அதோடு இந்த திருக்கோயிலுக்கு வந்தாலே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பம் என்பதுதான் சொல்வது போல காலை, மதியம், இரவு என்று மூன்று காலங்களிலும் வணங்க வேண்டிய மூன்று பைரவர்கள் அருகருகே இருந்து காட்சியளிக்கின்றனர். காலையில் வணங்க வேண்டிய காலை கால பைரவர், மதியம் வணங்க வேண்டிய உச்சிகால பைரவர், அர்த்த ஜாமத்தில் வணங்க வேண்டிய சொர்ணாகர்ஷண பைரவர் ஆகிய மூன்று பைரவர்கள் இங்கே காட்சியளிக்கின்றனர்கள். மூன்று பைரவர்களுக்கு நேர் எதிரிலேயே மகாலட்சுமி காட்சியளிப்பதனால் இவர்களை வணங்கினால் செல்வம் உங்களை சேரும் என்பது ஐதீகம். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் காணப்படுகின்றனர். உள்ளே தலமரமாக பலா உள்ளது. இத்தல தீர்த்தமாக பிரம்மா உண்டாக்கிய பிரம்ம தீர்த்தமும், அதேபோல் ஆதிசேஷன் இங்குள்ள கிணற்றின் வழியாக கோயிலுக்குள் சென்று இறைவனை வழிபட்டதனால் இது சேஷ தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததா இவ்வாலயத்தில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். சோமவாரம் பௌர்ணமி தினங்களில் கரிசலாங்கண்ணி தைலம், பொன்னாங்கண்ணி தைலம், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அதையே கண் சம்பந்தமான நோய்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். அதனை இத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிவிட்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் தைலத்தை பயன்படுத்தி வர கண் சம்பந்தமான நோய்கள் நீங்கும். அதோடு சேஷ தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்து இறைவனை வழிபாடு செய்தால் பாவங்களும் சாபங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. அம்பாள் கைலாச நாயகிக்கு நடைபெறும் மாதாந்திர பௌர்ணமி அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதில் வைத்து தரும் சேஷ தீர்த்தத்தை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர தீராத நோய்களும் தீர்கின்றன என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த தேவார பாடல் பெற்ற திருத்தலமானது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருக்காரவாசல் என்னும் இடத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்து இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், அதன்பின் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவரும் திருவாரூர் மாவட்டம் திருக்காரவாசலில் அமைந்திருக்கும் அருள்மிகு திருக்கண்ணாயிரநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை மற்றவர்களுக்கும் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போது தான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.